பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேச்சுலர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர் ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை குழம்பு தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம் இந்த கொண்டக்கடலை குழம்பு. இப்போ வாங்க அதை வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன, அதோட இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொண்டக்கடலை வந்து இது நைட்டு ஃபுல்லாக நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கணும். சோம்பு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், இதில் பார்த்தீங்கன்னா இலை ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், முந்திரி, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு வெங்காயம் இதில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இதில் மிளகாத்தூள் வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா மூணு பல்லு பூண்டு, இதில் வந்து மல்லித்தூள், இதில் உப்பு, இதுக்கு தேவையான உப்பு. இப்போ இப்போ வந்து நான் ஒரு பேனில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் அந்த ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து எண்ணெய் விடாமல் வெறுமையே அந்த பேனில் வந்து இதை வறுக்கணும். ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த இலை ரெண்டு ஏலக்காய், ரெண்டு லவங்கம், ம முந்திரி, இது எல்லாத்தையும் இப்போது